இப்போது எண்ணெய் தேய்ச்சி குளிச்சா சில பேர் சளி பிடிக்குது. யாருக்கெல்லாம் வந்து சைனஸ் கம்ப்ளைண்ட் இருக்கோ, யாருக்கெல்லாம் வந்து ரொம்ப கபதேகம் இருக்கோ அவங்களுக்கு இந்த பிரச்சனை வந்து வரும்.
ம்.
சில பேருக்கு வந்து ரொம்ப உடல் சூடு அதிகமாக இருக்கும், அதிகமாக வெயிலில் வேலை செய்வாங்க, மலம் வந்து சரியாக இறங்காமல் இருக்கும். இந்த மாதிரி உள்ளவங்க வந்து
ஓகே சார், இப்போ எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுனால என்ன நன்மைகள், எந்தெந்த மாதிரியான எண்ணெய் நம்ம பயன்படுத்தலாம்?
இது அதில் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, முதல்ல உங்களோட ஸ்கின்னுக்கு வந்து மாய்ஸ்சர் கிடைக்கும்.
நம்ம யோகம் YouTube சேனல்லேருந்து உங்களுக்கு தினம்தோறும் ஹெல்த் டிப்ஸ் வேணும் அப்படின்னா 9626233344 அப்படின்ற இந்த நம்பருக்கு உங்களுடைய பேரையும் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரையும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. மறக்காம எங்களுடைய நம்பரை நீங்க சேவ் பண்ணிட்டாதான் நாங்க அனுப்புற ஹெல்த் டிப்ஸ் உங்களுக்கு ப்ராட்காஸ்ட் லிஸ்ட்ல வந்து சேரும். நன்றி.
யோகம் விலாகர்ஸ் பார்த்துக்கோங்க எல்லாருக்குமே இந்த பாஷாவோட வணக்கம். இன்றைக்கி நம்ம கூட சச்சின் சார் இருக்கார். வாங்க அவர்கிட்ட உடல் சார்ந்த விஷயங்களை பற்றி ஒரு சில விஷயங்களை பற்றி நம்ம அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம் ஐயா.
Okay, super sir. இந்த வாரத்தில் வந்து 2 நாள் வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க கம்பல்சரி. அப்படியே எண்ணெய் தேய்ச்சி குளித்தாலும் டக்குன்னு வந்து உடம்புக்கு சளி பிடிச்சிக்குது. ஸோ இந்த சளி பிடிக்கிறதுனால அப்போ அந்த எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது சரியா தவறா சார்?
எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுன்றது ஒரு நல்ல பழக்கம் சார். இப்போ கதவுக்கு ஜன்னல்கள்லாம் இருக்குது, வண்டி இருக்குது, இப்போ எல்லாமே இருக்குது. எல்லாத்துக்கு எதுக்கு ஆயில் போடுறீங்க, கிரீஸ் போடுறீங்க?
இந்த சத்தம் வராமல் இருக்கிறது.
சத்தார லூப்ரிகேஷன், அது ஒரு லைஃப் வந்து இன்க்ரீஸ் ஆகுதுங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்போது நம்மளோட இந்திய மருத்துவத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எண்ணெய் தேய்ச்சி குளிப்பு குறிப்பாக வந்து நம்ம தமிழ் மருத்துவத்தில் சொல்லிக்கு, வடநாட்டில் இருக்கக்கூடிய ஆயுர்வேதத்தில் எல்லாம் சொல்லியிருக்குது.
ம்
எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது. நம்மள்ட்ட இருக்கிறது வந்து டிராபிக்கல் கிளைமேட், இங்கே வந்து உஷ்ணமும் அதிகம், இங்கே வந்து 4 சீசன்ஸ் வந்து உண்டு. ஸோ இவங்க வந்து ஆணாக இருந்தால் புதன் சனிக்கிழமையும், பெண்ணாக இருந்தால் செவ்வாய் வெள்ளிக்கிழமையும் ஏன் வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கலாங்கிறது நிறைய சயின்டிஃபிக் ரீசன்ஸ் வந்து இருக்குது. இது வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் ரீசனாக வந்து ஹோலிஸ்டிக் மெத்தடாகவே வந்து கொண்டு வந்திருக்காங்க நம்ம மக்கள்.
ம்
இது நம்ம வாழ்வியல் முறையிலே வந்து கொண்டாந்துட்டாங்க. இப்போது எண்ணெய் தேய்ச்சி குளிச்சா சில பேர் சளி பிடிக்குது. யாருக்கெல்லாம் வந்து சைனஸ் கம்ப்ளைண்ட் இருக்கோ, யாருக்கெல்லாம் வந்து ரொம்ப கபதேகம் இருக்கோ அவங்களுக்கு இந்த பிரச்சனை வந்து வரும்.
ம் ம்
ஆனால் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுனால அப்போ என்ன நன்மைகள் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா இது உங்களுக்கு புரியும், அது ஏன் சளி பிடிக்குன்னு தெரியும்.
ம்
அதே மாதிரி யாருக்கு வந்து உடம்புல வந்து அதிகமான உஷ்ணம் வந்து இருக்கும், அவங்க வந்து எண்ணெயே வச்சிருக்க மாட்டாங்க தலைக்கு. திடீர்னு ஒரு நாள் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறேன்னு போவாங்க, அவங்களுக்கு தான் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து வரும்.
ம் ம்
எந்த ஒரு விஷயத்தையும் வந்து முதல்ல ஒரு உடம்பு வந்து ஒரு பயன்பாட்டில் இருந்திருக்கும், அது ஒரு பழக்கத்தில் இருந்திருக்கும், ஒரு ஹேபிட் ஃபார்மிங்கில் இருக்கும். நீங்கள் திடீர்னு அந்த ஹேபிட்டை ஃபார்ம் பண்ணும்போது உங்களோட பாடி வந்து ரெஸ்பான்ஸ் சிஸ்டம் வந்து இந்த மாதிரி ரெஸ்பான்ஸ் பண்ணும். Number 1 reason. Number 2, sinus பிரச்சனைகள் வரும். சில பேருக்கு வந்து இப்போ புதுசாக வந்து டெலிவரி பண்ணியிருப்பாங்க பெண்கள், அவங்களுக்கு வந்து இந்த சீதள உடம்புன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு அந்த குளிர்ச்சி அவங்களாம் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கக்கூடாது. ஸோ இதில் நிறைய ப்ரிகாஷன்ஸ் வந்து இருக்குது. ஸோ அதை வந்து ஃபாலோ பண்ணால் போதுமானது.
ம். ஓகே சார், இப்போ எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுனால என்ன நன்மைகள், எந்தெந்த மாதிரியான எண்ணெய் நம்ம பயன்படுத்தலாம்?
இப்போ நீங்கள் கரெக்டான ஒரு கேள்வி கேட்டீங்க, எந்த மாதிரியான எண்ணெய்கள் பயன்படுத்தலாம்? நிறைய பேர் கேட்கவே இல்லை இந்த கேள்வி.
ம்.
நீங்கள் நல்லா உன்னிப்பாக கவனிச்சிருக்கீங்க, நல்லா அப்சர்வ் பண்ணி இந்த கேள்வி கேட்குறீங்க.
Thank you.
அருமை. ஸோ யாருக்கெல்லாம் பொதுவாக வந்து நல்லெண்ணெய் தேய்த்து குளித்தால் போதுமானது.
ம்.
அந்த எண்ணெய்க்கு ஏன் நல்ல எண்ணெயின் பேர் இருந்துச்சுன்னா எள்ளெண்ணெய் தான்.
ம்.
அது கருப்பட்டி போட்டு ஆட்டுவாங்க. சில பேர் வந்து பனை வெல்லம் போட்டு அதை ஆட்டுவாங்க. செக்கில் ஆட்டும் போது அந்த எண்ணெயை கண்டு கிடைக்கும். நார்மலாக வந்து இந்த நல்லெண்ணெய் தேய்ச்சி குளித்தால் போதுமானது. நான் ஏற்கனவே சொன்னது போல் புதன் சனிக்கிழமையும் ஆண்கள், பெண்கள் செவ்வாய் வெள்ளியும் வந்து தேய்க்கலாம்.
ம்.
இது அதில் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, முதல்ல உங்களோட ஸ்கின்னுக்கு வந்து மாய்ஸ்சர் கிடைக்கும், நம்பர் 1.
ம். ஓகே.
அதே மாதிரி தலைக்கு வந்து எண்ணெயை தேய்க்கும் போது வந்து அது சூடு வந்து தணியும், சூடு வந்து வெளியேறும்.
ம்.
நார்மலாக ஜென்ரலாக இருக்கவங்க வந்து இந்த மாதிரி நல்லெண்ணெய் போய் தேய்ச்சிக்கலாம். சில பேருக்கு வந்து ரொம்ப உடல் சூடு அதிகமாக இருக்கும், அதிகமாக வெயிலில் வேலை செய்வாங்க, மலம் வந்து சரியாக இறங்காமல் இருக்கும். இந்த மாதிரி உள்ளவங்க வந்து விளக்கெண்ணெயை வந்து தேய்ச்சிக்கலாம்.
ம். ம்.
விளக்கெண்ணெயில் வந்து கேஸ்டர் ஆயில் சொல்லக்கூடிய எண்ணெய்கள் வந்து இப்போ மேல்நாட்டுலேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் ரிசர்ச் பண்ணிக்கிறாங்க.
ம்.
இந்த பார்ப்ரா ஓ நெயில் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் YouTube ல வந்து பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி என்ன சொல்கிறாங்கன்னா, கேஸ்டர் ஆயில் வந்து நீங்கள் கண்களுக்கு விடுக்கும் போது கேட்ராக்டே கரையுதுன்னு சொல்கிறாங்க.
சூப்பர். ம்.
இப்போது இந்த ஆயுர்வேத மருத்துவத்தில் என்ன சொல்கிறாங்க, கேஸ்டர் ஆயில் உச்சந்தலைக்கு நீங்கள் உடம்பு ஃபுல்லாக தேய்ச்சி குளிக்கலாம்னு பரவாயில்லைங்க, ஆண்களோ பெண்களோ நீங்கள் என்ன செய்யலாம்னா உள்ளங்கையில் கொஞ்சம் கேஸ்டர் ஆயில் போட்டுட்டு உச்சந்தலை கொஞ்சம் வைங்க, தொப்புல கொஞ்சம் வைங்க, ஆசன வாயில வந்து நைட்டு தூங்க போகிறச்சு கொஞ்சம் வைங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ இவங்களுக்கும் சளி பிடிக்குது சில பேருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
அப்போ என்னென்னா, நீங்கள் ஏற்கனவே ரொம்ப ட்ரையாக வந்து உடம்பு வச்சுருக்கீங்க, திடீர்னு இந்த ஒரு பழக்கத்துக்கு வந்து பழக்கும் போது சரியாயிடும். சில பேருக்கு வந்து ஒரு 2-3 முறை பயன்படுத்தும் போது அது சரியாகிவிடும். ஸோ இந்த ரெண்டு எண்ணெய்கள் வந்து தேய்ச்சி குளிச்சாலே போதும். யாருக்கு வந்து ஸ்கின்னை வந்து நல்லா ஷைனிங்காக இருக்கும், யார் நிறைய பணம் வந்து செலவழிக்க முடியுமோ அவங்க வந்து முகத்துக்கு வந்து ஆல்மண்ட் ஆயில் சொல்லக்கூடிய பாதாம் ஆயில் வந்து அப்ளை பண்ணலாம். பாதாம் ஆயிலில் வந்து விட்டமின் இ இருக்குது, நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது, அதில் ஒரு சில ப்ரோட்டீன் வந்து இருக்குது. அது வந்து ஸ்கின்னுக்கு வந்து நல்லா மாய்ஸ்சரை வந்து கொடுக்கும்.
ம்.
ஸோ பாதாம் எண்ணெய் வந்து முகத்தில் வந்து தேய்ச்சிக்கலாம். சில பேர் வந்து உடம்பு ஃபுல்லாகவும் பாதாம் ஆயில் வந்து யூஸ் பண்ணி குளிக்கிறாங்க.
ம்.
பாதாம் ஹேர் ஆயிலுமே இருந்துருக்கு.
ம். ம்.
அது வந்து நம்ம ஸ்கேல்புக்கு மட்டும் இல்லாமல் முடிக்க வேண்டிய ப்ரோட்டீனும் வந்து அது கொடுக்கும். ஷாம்பு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா முடியில இருக்க எல்லா ப்ரோட்டீனும் வந்து அது போயிடும், சுத்தமாக ட்ரை ஆகிடும்.
ம்.
ஸோ அவங்க வந்து இந்த ஆல்மண்ட் ஆயில் வந்து யூஸ் பண்ணலாம்.
ம். ம்.
இப்போ சில உடம்புல சில உபாதைகள் வந்து இருக்கும். சில பேருக்கு வந்து இடுப்பு எலும்பு தேய்மானம் இருக்கும், பேரலிசிஸ் அல்லது ஸ்ட்ரோக் வந்து இருக்கும். இதுக்கு வந்து மெடிக்கேட்டட் ஆயில்ஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணலாங்க. அந்த தன்வந்திர தைலம் போல் ஆயில்ஸை வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணுறாங்க.
ம்.
அந்த மாதிரி ஆயில்ஸ் வந்து மருத்துவரின் பரிந்துரையின் பேரில் வந்து அது எடுத்துக்கணும்.
ஓகே சார், இப்போ எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது மூலியமா ஒரு சில பயன்கள் சொன்னீங்க. இந்த உடம்பு வலிக்கும் வந்துட்டு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறாங்களே.
உடம்பு வலிக்காதாங்க. ஏன்னா சொன்னது இப்போ ஏற்கனவே அவங்க ஸ்ட்ரோக் வந்திருக்கும், இல்லை பேரலிசிஸ் வந்திருக்கும், இல்லை உடம்பு வந்து மயால்ஜியா அப்படின்னு சொல்லக்கூடிய தசைகளை வந்து அங்கங்கே பிடிப்பு வந்து ஏற்பட்டிருக்கும்.
ம்.
சில பேர் வெயிட் வந்துருக்கும், சில பேருக்கு வந்து மொபிலைஸே பண்ணியிருக்க மாட்டாங்க பாடியை, செடென்ட்ரி லைஃப் ஸ்டைல்.
ம்.
திடீர்னு ஏதேனும் ஒரு வேலைகளை செய்யும்போது சில தசை பிடிப்புகள் வந்து ஏற்படும். அந்த மசில்ஸ்க்கு வந்து டோன் வந்திருக்கா, இல்லை திடீர்னு அவங்க ஜிம்முக்கு வந்து போகணும்னு ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. திடீர்னு ஞானோதயம் வந்து வந்திருக்கும், நான் ஜிம்முக்கு போகிறேன், நான் எக்ஸசைஸ் பண்ணுறேன், உடம்பு பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேஷண்ட்ஸ் வந்து ஆனால் போனால் இப்படி ஆயிடுச்சிங்க சார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க.
ம்.
அவங்க வந்து என்ன பண்ணான்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி மெடிக்கேட்டட் ஆயில்ஸ் வந்து பயன்படுத்திக்கலாம்.
ம். ம்.
அந்த மாதிரி தேய்ச்சி அவங்க குளிக்கும் போது அந்த ஃப்ரிக்ஷன் வந்து இருக்காது.
குறிப்பாக வந்து சைனஸ் கம்ப்ளைண்ட் உள்ளவங்க பீனிச தைலம்னு ஒரு தைலமே இருக்குது.
ம்.
அது இல்லாமல் சுக்கு தைலம்னு ஒரு தைலம் இருக்குது, நம்ம வந்து கொடுக்குறோம்.
ம்.
அந்த தைலத்தை வந்து தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் தலை குளிச்சாங்கன்னா எப்படி இந்த ஹேர் வாஷ் எடுக்காமல் இருக்க முடியாது இல்லையா?
நிச்சயம்.
டஸ்ட் இருக்குது, சீபம் செக்ரிஷன்ஸுக்கு அதனால மண்டியில் வந்து அரிப்பு எடுக்கும், சில பேருக்கு வந்து டேண்ட்ரஃப்லாம் கூட வரும். ஸோ அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நாங்கள் சுக்கு தைலம்னு ஒரு தைலத்தை வந்து அவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறோம்.
ம். ம்.
இப்போ நாங்கள் தயாரித்த அந்த சுக்கு தைலத்தில் இன்னும் சில மூலிகைகள்லாம் வந்து சேர்த்து அடிஷ்னலாக வந்து 2-3 ஆயிலோட காம்பினேஷன் வந்து நம்ம கொடுக்குறோம். இந்த ஆயிலை வந்து பீனிச தைலம்னு சொல்லி நாங்கள் காமனாக ஒரு பேர் வச்சுருக்கோம். ஸோ பீனிச என்றால் மண்டையில் வரக்கூடிய சைனஸுக்கு தான் இந்த பேர்.
ம்.
ஸோ அதை தேய்ச்சி வந்து அவங்க குளிச்சாங்கன்னா தலைவலி வராது, மைக்ரைன் வந்து கிளியர் ஆகும், சைனஸ் ஹெட்டேக் வந்து ரிலீஃப் ஆகும். அதே மாதிரி தலை குளிச்சு வந்து அந்த அடுக்கு தும்பல் வர்றது, இந்த மூக்கடைக்கிறது, தலைபாரம் இதெல்லாமே வந்து இருக்காது.
ம். ம். சூப்பர்.
மயால்ஜியான்னு சொல்லக்கூடிய உடம்புல அப்படி இல்லை அங்கங்கே தசை பிடிப்புகள் வலி இருக்கும். சுக்கு தைலம்னு ஒரு தைலம் இருக்குது. இதை வந்து தேய்ச்சி நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு அவங்க குளிக்கும் போது இதுலேருந்து அவங்களுக்கு முற்றிலும் ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும்.
அருமை சார், அருமை. சார் சொன்ன இந்த இத்தனை நன்மைகளும் இருக்கிற இந்த சுக்கு தைலம் இதுதான். ஸோ இந்த சுக்கு தைலம் உங்களுக்கு வேணும்னா கீழே டிஸ்பிளே நம்பர் ஓடிட்டுருக்கு, அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இந்த சுக்கு தைலம் பயன்படுத்துறதுனால எவ்வளோ நன்மைகள் இருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நிச்சயமாக அதை வாங்கி பயன்படுத்துங்க. உங்களுடைய உடலை எப்பயுமே ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. உங்களுடைய அந்த சளி பிடிக்காம, ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும் இல்லையா, ஸோ அதுலேருந்து நீங்கள் உங்களை பாதுகாத்துக்குங்க. சார் ரொம்ப நன்றி சார்.
நன்றிங்க.
இதே மாதிரி அடுத்த இன்னொரு பதிவில் வந்து உங்களை பார்க்குறது வரைக்கும் பாஷா, நன்றி.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இது மாதிரி நிறைய வீடியோஸ் இருக்கு. டாக்டர் பொன் அண்ணாதுரை சாருடைய வீடியோ பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. டாக்டர் அக்ஷயன் சாருடைய வீடியோஸ் எல்லாத்தையும் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. ஹீலர் சக்திவேலுடைய அனைத்து வீடியோஸையும் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. ஹேர் ப்ரோவுடைய அனைத்து வீடியோஸையும் பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க.